இது கூட பாத்தீங்கன்னா ஒரு சீக்வன்ஸ் வந்து அல்லாஹ் சொல்றான் குர்ஆன்ல. ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒரு காலக்கெடு வந்து நம்ம நியமிச்சிருக்கோம் அப்படிங்கிற. அப்போ முதல்ல வந்து அல்லாஹ் வந்து இந்த பூமியுடைய அந்த ஆதிக்கத்தை பாத்தீங்கன்னா கருப்பர் இடத்துல கொடுத்தான். அந்த ஆது சமுதாயம், இந்த நூஹ் நபியுடைய அந்த கப்பல்ல இருந்து இறங்கினதுக்கு அப்புறம் முதல்ல வந்து அல்லாஹ் அந்த வலிமை வந்து கருப்பர்களுக்கு அல்லாஹ் கொடுத்தான். அவங்களுக்கு பா- பாரமான உடல் வலிமையை வந்து அல்லாஹ் கொடுத்தான். அதை வச்சு அவங்க என்ன பண்ணாங்க, பூமியில அநியாயம் பண்ணாங்க. அந்த வலிமையை தவறா பயன்படுத்தினாங்க. இது வந்து முதல் ஒரு காலகட்டம். பூமியில அனைத்து ஆட்சி அதிகாரங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அதை வச்சு அவங்க ரவுடிசம் இந்த மாதிரியான அழிச்சாட்டிங்கள்ல ஈடுபட்டாங்க. அதற்கப்புறம் அல்லாஹ் அவங்கள அழிச்சு அவங்க இடத்துல பறிச்சு இந்த சாம்ராஜ்யங்களை, இந்த ஃபிரௌன்களை, நம்ரூத்களை, ஹிஸ்ராக்களை இவங்களை வந்து அல்லாஹ் உருவாக்கணும். அடுத்து இவங்க இடத்துல அந்த பூமியுடைய அந்த டாமினேஷன் வந்து அல்லாஹ் கொடுத்தான். இவங்களும் அதே தவறை செஞ்சாங்க. அதுக்கப்புறம் இப்ப மூணாவதா இருக்கக்கூடிய நூஹ் நபியுடைய அந்த மகன் அவங்களுடைய அந்த உம்மத்தை இன்னைக்கு திறந்து விட்டு இன்னைக்கு இதே வெள்ளக்காரர்கள் மறுபடியும் இவங்களும் அதே அழிச்சாட்டியம் பண்றாங்க. இதை முடிச்சு வைக்கிற வேலையை தான் ஈசா நபி வந்து செய்வாங்க, மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் செய்வாங்க. இப்ப இந்த அநியாயங்களை ஒழிச்சு இந்த பூமியில நீதி நிலைநாட்டினதுக்கு அப்புறம் அதோட இந்த பூமியுடைய வரலாறு முடிஞ்சிரும். இதோட இந்த விஷயங்கள் எல்லாமே முடிஞ்சிரும் அப்படிங்கிறது.